புங்குடுதீவுல இருக்கக்கூடிய பனங்கூடல் கடற்கரை சுற்றுலா பூங்கால தான் நாங்க நிக்கிறோம்.
ஹே என் கோலி சோடாவே, என் கறி குழம்பே.
zeetamil புகழ், vijaytv புகழ் சிறப்பான பாடகர்கள் இந்த நிகழ்ச்சி வந்து இன்னும் சிறப்பிக்க தயாராக இருக்காங்க.
மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே.
பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தே.
இப்ப இதோட நோக்கம் என்னன்னு சொன்னா,
அதில் உறங்கும் கிளியே, ஆத்த மரம் மரமே, அரச மர இலையே.
அதாவது பனங்கூடல் கடற்கரை சுற்றுலா முன்றல்னு தான் நாங்க இதை அடையாளப்படுத்துறோம்.
தூது வருமா தூது வருமா.
இந்தியாவில் பாடுற ஆட்களை எல்லாருமே டிவிலாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு நேரடி எங்கிற அவங்களையும் பார்க்குற ஒரு சந்தர்ப்பம்.
இருக்கிற காத்தோ ஏலேலேலோ பாட்டோ.
பிக் சீனரி மாதிரி இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
ஏ வாடா வாடா பொய்யா, என் வாசல் வந்து போயா.
சும்மா ஒரு ட்ரிப் நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களோடு இணைந்து கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு சிறப்பான ஒரு காணொலியாக இன்றைய நாளில் வந்து அமைய பெறப்போகிறது. சரி, இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொல்லி நீங்களுமே நினைப்பீங்க. அந்த வகையில் இந்த இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு கடற்கரை சூழ்ந்த ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா தான் புங்குடுதீவுல இருக்கக்கூடிய பனங்கூடல் கடற்கரை சுற்றுலா பூங்கால தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு சிறப்பான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து இடம்பெறுவதற்கு தயாராக இருக்கிறது. இந்த இசை நிகழ்ச்சியை பார்த்தீங்களா இருந்தால் குறிப்பாக அதாவது இந்தியாவில புகழ் பூத்த பாடகர்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து சிறப்பிக்க தயாராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்களா அந்த இலங்கையிலுமே வந்து புகழ் பூத்த சிறப்பானவங்க இந்த நிகழ்ச்சியை வந்து இன்னும் சிறப்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக இன்றைக்கு பாத்தீங்களா இருந்தா vijaytv zeetamil புகழ் நிறைய பேர், அதாவது அதுல பாடி புகழ் பெற்ற நிறைய பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வர போறாங்க. எங்களுடைய நாட்டுல வந்து எங்களுடைய நாட்டுக்கு பெருமை சேர்த்தவங்க தான் கில்மிஷா. அவங்க இந்த நிகழ்ச்சியை வந்து இன்னும் சிறப்பாக்க போறாங்க. அதோடு சேர்ந்து ஜோன், அதே போல வந்து ஸ்ரீநிதி, அதே போல என்று சொல்லி நிறைய பேர் இப்படி நிறைய பேர் வர போறாங்க. இந்த இசை நிகழ்ச்சி நாங்களுமே வந்து கண்டு களிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த இசை நிகழ்ச்சி இந்த இடத்துல வந்து முதல் தடவையாக இடம்பெற போகிறது. புங்குடுதீவு தீவு பாத்தீங்கன்னா இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு இடத்துல வந்து இந்த இசை நிகழ்ச்சியை பார்க்கின்ற போது எங்களுக்குமே ஒரு மன மகிழ்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கு. வாங்க இந்த காணொலிக்குள்ள போயிட்டு இந்த இசை நிகழ்ச்சியெல்லாம் எப்படி நடக்குது, இங்க இருக்கக்கூடியவங்க எப்படியெல்லாம் இந்த இசை நிகழ்ச்சியை வந்து கண்டு களிக்க போறாங்க, இவங்களுக்கு எப்படி இந்த அனுபவம் வந்து இருக்க போகுதுன்னு சொல்லி அவங்களோடையும் சேர்ந்து கல கதைப்பதற்கு நாங்களுமே தயாராக இருக்கிறோம். அதோடு சேர்ந்து நானும் இந்த இசை நிகழ்ச்சியை கண்டு மகிழ்வதற்கு தயாராக இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
சரி, நான் ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தேன் ஒரு சிறப்பான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து இங்க இடம்பெற போகுதுன்னு சொல்லிட்டு உங்களோட சேர்ந்து நானும் இந்த இசை நிகழ்ச்சி அப்படியே கண்டு கழிப்பதற்கு அந்த அந்த என்ஜாய்மெண்ட்டை வந்து அனுபவிக்கிறதுக்கு வந்து நானுமே தயாராக இருக்கிறேன். சரி, இன்றைக்கு எப்படி இருக்க போகுது இந்த இசை நிகழ்ச்சி? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மாலை பொழுது அப்படியே இரவு பொழுது ஆக போகுதுன்னு சொல்லலாம். நீங்க அதை பாத்தீங்கன்னா அங்க ஷெட் கூட ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காங்க. சோ இன்னும் சிறப்பா இருக்கும். வாங்க காணொலிக்குள்ள போயிட்டு நாங்களும் உங்களோட சேர்ந்து அப்படியே என்ஜாய் பண்ணுவோம். வாங்க காணொலி.
சோமசுந்தரம் ரேவநாத் அவர்களுக்கு தற்பொழுது மாலை அணிவித்து அவரை கௌரவிப்போம். அதனைத் தொடர்ந்து பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் உப போலீஸ் பரிசோதகர் சில்வா அவருக்கும் மாலை அணிவித்து கௌரவிப்போம். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் மாலை அணிவித்து கௌரவிப்போம்.
சிற்றம்பலம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமேன். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
பிள்ளையாருடைய வணக்கத்தோடு ஒரு சிறப்பான பாடலோடு ஆரம்பமானது. அது எப்பவுமே வந்து கடவுளை வணங்கி விட்டு எந்த ஒரு நிகழ்ச்சியுமே வந்து ஆரம்பிக்கும் போது அது எப்பவுமே வந்து சிறப்பாக அமையப்பெறும். குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய மக்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள், குறைந்த பாடு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கலைஞர்களும் சிறப்பான பாடல்களை வந்து வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக zeetamil புகழ், vijaytv புகழ் சிறப்பான பாடல்கள் இந்த நிகழ்ச்சி வந்து இன்னும் சிறப்பிக்க தயாராக இருக்கிறாங்க. எங்களுடைய கில்மிஷா அவர்களும் இந்த நிகழ்ச்சியை இன்னும் இன்னும் அதாவது வந்து கலந்தோடு சிறப்பிக்க தயாராக இருக்கிறாங்க. நீங்களும் அப்படியே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே இருங்க. உங்களுக்கு சிறப்பான விஷயங்களை நிகழ்ச்சி மூலமாக தருவதற்கு நாங்களுமே தயாராக இருக்கிறோம்.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம்.
தந்தானத்தன தந்தானா தந்தானத்தன தந்தானா தந்தானத்தன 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 தந்தானா. அழகான சொம்பு கொண்டு அகிலமெல்லாம் வாழ்ந்திடுவோம், ஆனந்தமாய் ஆடிடுவோம், ஓடி வாரும் தோழியரே.
சொல்லி இந்த ஏற்பாடு யாரு செய்தாங்க என்பதை நிறைய பேர் வந்து நினைச்சிட்டே இருப்பாங்க, யாரோட இவ்வளவு பிரம்மாண்டமா ஏற்பாடு செய்தாங்கன்னு சொல்லி. அந்த பிரம்மாண்டத்துக்கு சொந்தக்காரர் எனக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவர் தான் இந்த ஆஹ் பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்தவர். கனடால இருந்து வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா. வணக்கம் சார், சொல்லுங்க.
ஏன் வணக்கம், என் பேர் சுரேஷ் செந்தில்நாதன். இந்த இது பல்மேரா பீச் என்று சொல்லி இந்த ஐடியாவை கொண்டு வந்தது எனது பெரிய பாட மகன் திவ்யநாதன் கதிராமநாதன், அதோட சேர்ந்து எனது ஒன் பிரதர் ரமேஷ் செந்தில்நாதன். அவருடைய கூட்டு முயற்சி தான் இந்த இந்த மக்களுக்கு இளைப்பாறுவதற்கு தங்குவதற்கு ஒரு நிரந்தரமான பீச்சில் எங்கள் புங்குடுதீவை சுற்றி நாலு பக்கம் கடல் சூழப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு வந்து இருந்து போவதற்கு ஒரு இதான இடம் கிடைக்காததால அது நாங்கள் இதை அவர் அந்த பெரிய படமான் அவருடைய எங்கள் அண்ணனுடைய ஒரு ஒரு முயற்சி இதுக்கு ஒரு ஏன் இப்படி செய்ய முடியாது என்ன இயற்கையாகவே இது அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக எங்களுக்கு அங்கால இருக்கிற காணிகள் வந்து எங்களுடைய உறவுகள் வந்து எங்களுக்கு தந்திருக்கிறார்கள், அதை பாவிக்க சொல்லி. திவ்யநாதன் அவர்கள் இங்கே இருந்து இந்த பீச்சை இங்கே இருக்கிற லோக்க இருக்கிற மக்களை உள்ளூர் மக்களை வைத்து இதுகளை வளப்படுத்தி இருக்கிறார். இப்போ இதோட நோக்கம் என்னன்னு சொன்னால் எதிர்காலத்தில் இந்த க இந்த கிராமத்துக்கு ஒரு நிரந்தர பீச், அதோட சேர்த்து நாங்கள் ஃபியூச்சர் ஐடியாக்கள் நாளைக்கு ரிசோர்ட் ஒன்று கட்டலாம் அல்லது வார டூரிஸ்ட். இது இது இந்த மக்கள் இந்த புங்குடுதீவு மக்களுக்கு மாத்திரமில்லை, இலங்கையில் இருக்கிற பாத்திர இருக்கிற மக்களுக்கும் இது ஒரு பீச்சாக நாங்கள் நினைக்கிறோம். இதை பாதுகாக்கிறது, இதை இதை மெயின்டைன் பண்ணி இதை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு இந்த மக்கள் முன்வர வேணும். ஏன்னா இப்போ எங்களை கனடாலேருந்து வந்திருக்கிறோம், இப்போ எங்களுக்கு குறிப்பிட்ட நாள் தான் இங்கே தங்க முடியும். இப்போ எங்களால் இப்போ நின்று தான் இதை செய்ய முடியாது, மக்கள் வந்து முன்வர வேண்டும். இது இலங்கையில் இருக்கிற எந்த பாதையில் இருக்கிற மக்களும் வந்து போவதற்கு நாங்கள் இதை வந்து குறிப்பாக வந்து நயினாதீவு, நெடுந்தீவு, நயினாதீவு புத்த கோயிலுக்கு வர, நயினாதீவு நாகபூஷனுக்கு வரவே எவ்வளவு டூரிஸ்ட் வந்து போகிறாங்க. அவங்களுக்கு இளைப்பாறுவதற்கு நாங்கள் ஒரு முன்முறையாக துவங்கி இருக்கிறோம். இதை வெற்றி பெறுறதுக்கு மக்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை.
அதாவது பனங்கூடல் கடற்கரை சுற்றுலா முன்றல்னு தான் நாங்க இதை அடையாளப்படுத்துறோம். குறிப்பா நீங்க சொல்வது போல இப்ப ரொம்ப தூர தேசத்துல இருந்து வரவங்க, கோயிலுக்கு போறவங்களுக்கு இந்த இடம் வந்து உண்மைக்குமே வந்து ஒரு பிரியோசனமான ஒரு இடமா இருக்கும். பார்க்கும்போதே அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இயற்கையை வந்து கொடுத்திருக்க ஒரு கொடை, அதை இன்னும் டெவலப் டெவலப் பண்ணா இன்னும் சிறப்பா இருக்கும்னு ஒரு நல்ல ஒரு நோக்கத்துல வந்து இதை நீங்க செய்திருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். நீங்க சொல்வது போல் நீங்க இதை ஆரம்பிச்சுட்டு போயிருக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் இன்னும் ஒரு ஊக்கத்தை கொடுத்து இதை வந்து இன்னும் டெவலப் பண்ணணும்.
இப்போ குறிப்பாக Sun City Development Youth Foundation ஸ்ரீலங்கான்னு சொல்லி இங்கே ஒரு அமைப்பு உருவாக்கிக்கிறோம். அதுக்கு பிரேம்நாத் என்றவர் தான் தலைவராக்கி இருக்கிறது. அவர் மேல புங்குடுதியை சேர்ந்த மகன் தான். இப்போ அவருடைய தலைமையின்களை தான் இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்க. இப்போ அவ இதை என்னோட நோக்கம் என்னன்னு சொன்னால் இந்த மக்கள் இதை கொண்டு செய்ய வேண்டும், விளங்கிட்டா இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து முன்முதாரி பிரதான கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு காரணம் இது இந்த இந்த இடத்தை ரெக்கனைஸ் பண்ணுறதுக்கு, இப்போ எங்கே இருக்கிறது இதை தெரியப்படுத்துறதுக்கு, எங்கே இருக்கிறது, இப்போ என்ன இப்போ என்ன நீங்கள் என்ன இப்போ பனங்கூடல் கடற்கரைன்னு சொன்னால் எல்லாருக்கும் விளங்கு.
தெரியப்படுது.
அது இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்கள் கூட கேட்குறாங்க, இது எங்கே இருக்குது, இது எப்படி என்று.
எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்த
இப்போ இன்றைக்கு வந்திருக்கிற மக்கள் இதை வந்து நீங்கள் சமூகம் ஊடகத்தின் மூலமாக வெளியே கொண்டு வந்தால் எத்தனையா மக்கள் பார்த்துட்டு இருப்பார்கள், விளங்கிட்டா
அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முதல்ல நன்றிகளும் பாராட்டுகளும். தற்பொழுது நீங்கள் அவருடைய எதிர்பார்த்து
நிச்சயம்
இங்கே எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிற எத்தனையோ மக்கள் பார்த்துட்டு இருப்பார்கள்.
காக்கின்ற இசைக்கடல் மழை ஆரம்பமாக இருக்கின்ற வேளையில பல்வேறு நிகழ்ச்சியுடைய திறப்பு விழா நிகழ்வுகளும் ஆரம்பமாக இருக்கின்றது.
ஸோ இது ஒரு முன்மாதிரி தான். இதை வந்து குறிப்பாக வந்து ரெண்டு பேர் அவரோட சேர்ந்து அவருடைய நண்பர்கள் திவ்யநாதன், ரமேஷ், அதோட சேர்ந்து உறவுகள் கூட உறவுகள் எங்களுக்கு காணி இதுல இருக்கிற இந்த ஏரியாவில் இருக்கிற காணிகளை கொடுத்தது நல்ல உள்ளங்கள், அவருடைய உறவுகள்.
அன்பான மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், வீதிகளில் இருக்காமல் வீதிக்கு அங்காள பக்கம் வெளியேதான், வீதிக்கு இங்கால பக்கம் வீதியை விட்டு அமர்ந்திருந்து எங்களுடைய நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸோ இது வந்து புங்குடுதீவு மக்களுடைய முன் ஒரு முன்மாதிரி தொடக்கம் தான். இதை மேலதிகமாக கொண்டு செல்ல வேண்டியது இங்கே இருக்கிற மக்களோட கடமை. அவர்களுக்கு இது அவர்களுடைய பனங்கூடல் கடற்கரையா நேர்த்து அதை அழகுபடுத்துவதோ மெருகூட்டுவதோ அதை பாதுகாப்பதோ அவருடைய கடமை.
நன்றி.
ஆமா, கட்டாயமாக நீங்க நினைக்கிறத அடுத்தடுத்த ஜெனரேஷன் இன்னும் அழகாக்கணும், இன்னும் அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும், கொடுக்கறத இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு போகணும்னு சொல்லி வாழ்த்துக்கள். அதாவது இந்த இசை நிகழ்ச்சியும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
மற்றும் ஒரு அறிவித்தல்,
பிரம்மாண்டமா இருக்கிறது.
நேரலை செய்ய இருப்பதனால், அதாவது நிகழ்ச்சியை நேரலையில் ஒளிபரப்ப இருந்த காரணத்தினால் இங்கே முன்னுக்கு இருக்கக்கூடிய கேமராக்களை தாண்டி பின்னாலே இருந்து பார்த்து கழிக்குமாறு கேட்டுக் கொள்வதோடு, முன்னுக்கு இருந்தவர்களுக்கான இருக்கைகள் ஒதுக்கப்பட இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த இடத்தை தவிர்த்து எங்களுடைய பார்வையாளர்களை
குறிப்பாக நீங்க விஜய் டிவி ஜீ தமிழ்ல இருக்கக்கூடிய முக்கியமானவங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க. இதுவும் என்ன சொல்றது, இப்படி இசைத்துறையில இருக்கிற ஒரு கலைஞர்களுக்கு இன்னும் நீங்க ஒரு அவங்களுக்கான ஒரு ஊதியத்தை இன்னும் ஒரு டெவலப் பண்ணக்கூடிய வகையில எல்லாருக்குமே பயனுள்ள வகையில தான் நீங்க இந்த இசை நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த ஏற்பாடை வந்து செய்றீங்க, வாழ்த்துக்கள். உங்களுடைய எண்ணம் வந்து இன்னும் இன்னும் மேலோங்கணும், இன்னும் இன்னும் சிறக்கணும்னு சொல்லி நாங்க வாழ்த்துறோம்.
நன்றி
சற்று
நன்றி, நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
பின்புறம் இருந்து கவனி.
மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
கில்லாடி நீ அடியே கொஞ்சம் நில்லு, என்னான்னுதான் தெரிஞ்சாத சொல்லு.
தாங்காது ஐயா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காமி.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
கில்லாடி நீ அடடா கொஞ்சம் நில்லு, என்னான்னு தான் தெரிஞ்சாத சொல்லு.
தாங்காது அம்மா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காமி. பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தே, குத்தங்கோர ஏது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்டுறங்கு தூரி தூரி. பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தே, குத்தங்கோர ஏது நீ நந்தவனத்தேரு.
ஆத்தமரம் மரமே அரச மர இலையே ஆலமர கிளியே அதில் உறங்கும் கிளியே, ஓடக்கர உழவு காட்டுல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற பருத்தி தாவி வந்து சண்டையிடும் அந்த முகமா, தாவணிக்கு வந்ததொரு நந்தவனமா, உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அடவோட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே, காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே காற்றில் எந்தன் கீதம், காணாத ஒன்றை தேடுதே. அலை போல நினைவாக சில்லென்று வீசும் மாலை நேர காற்றில் எந்தன் கீதம், காணாத ஒன்றை தேடுதே.
இங்க பாத்தீங்களா வந்து நிறைய மக்கள் வேற வேற இடங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. புங்குடுதீவுல மட்டும் இல்ல, ப- புங்குடுதீவை தாண்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து இந்த இசை நிகழ்ச்சியை கண்டு களிக்கணும். காரணம் வந்து அஹ், zeetamil, vijaytv புகழ் அஹ், நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை வந்து இன்னும் சிறப்பிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. சோனியா, ஸ்ரீநிதி, அதே மாதிரி ஸ்ரீ- அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஜீவிதான்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்காங்க. சோ இன்னும் அவங்க நேர்ல பார்க்கணும் அவங்களேன்னு சொல்லி இந்த இசை நிகழ்ச்சிக்காக வேற இடத்துல எல்லாம் வந்திருக்காங்க. அதுல ஒருத்தங்க தான் இவங்க. வணக்கம் ஐயா, நீங்க எங்க இருந்து வாரீங்க?
வணக்கம், நான் புங்குடுதீவை தான் நான் சேர்ந்தேன்.
ஆ.
நான் என்ன சொன்னால் நான் வந்து யாழ்ப்பாணத்தில் வேலை செய்யறேன். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வேலை செய்யறேன்.
இலங்கையில யாழ்ப்பாணம்? ஆ.
ஆனால் இன்றைக்கு இந்த இசைக்குழுவை பார்க்கணும்னு சொல்லி எங்களை வேலை எல்லாத்தையும் லீவை போட்டு வந்திருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கு இந்த இசைக்குழுவை பார்க்கறதுக்கு என்னன்னு சொன்னால் இது ஒரு புது அனுபவம்.
புது அனுபவம். கட்டாயமா முதல் தடவை தான் இடம்பெற போகுது இந்த இசை நிகழ்ச்சி இந்த இடத்துல.
எங்களுக்கு என்னன்னு சொன்னால் இந்த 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 கரக்கடை முந்தல்ல வந்து இன்றைக்கு தான்.
என்ன?
ஆனால் கலைஞர் இலங்கையில் இசைக்குழு நடந்திருக்குது.
ம்.
ஆனால் இன்றைக்கு ஒரு பீச், சிறப்பான ஒரு பீச் வந்திருக்குது. அதோட வந்து இந்த இசைக்குழு வேற வந்திருக்குது. அது என்னன்னு சொன்னால் எங்களை ஆட்கள் எல்லாருமே சிறப்பான ஒரு ஆசை இருந்தால் இந்தியாவில் பாடுற ஆட்கள் எல்லாருமே டிவிலாம் பார்த்துருப்பாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கு நேரடி எங்களை அவங்களையும் பார்க்குற ஒரு சந்தர்ப்பம், இந்த இசை நிகழ்விலையும் கலந்து கொள்கிற ஒரு சந்தர்ப்பம், இந்த ரெண்டுமே ஒரு என்னன்னு சொல்றது ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு இந்த மாலை பொழுதுன்னு தான் நான் கருதுகின்றேன்.
நிச்சயமாக. அஹ் குறிப்பாக நீங்க இப்ப புங்குடுதீவுல தான் இருக்கிறீங்களா இல்ல யாழ்ப்பாணத்துல தான் இருக்கிறீங்க? யாழ்ப்பாணத்துல தான் வந்திருக்கிறீங்க.
நான் புங்குடுதீவு தான் என்னுடைய ஊர்.
சொந்த ஊர். ஆனா இப்ப யாழ்ப்பாணத்துல தான் இருக்கிறீங்க.
யாழ்ப்பாணத்திலிருந்து நான் வேலைக்காக இருக்கிறேன். வேலையை முடிக்கிட்டு இங்கே வந்தேன். இந்த இசைக்குழு பார்க்க.
சரி, அதாவது லீவு போட்டு இந்த இசை நிகழ்ச்சியை பார்க்கணும்ன்றதுக்காக வந்திருக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
சந்தோஷம். உண்மைக்குமே நீங்கள் சொல்வது போல் முதல் தடவையாக கடற்கரை ஓரத்துல ஒரு சிறப்பான இசை நிகழ்ச்சி வந்து இடம்பெற போகின்றது. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அஹ் உங்களுக்கு புது ஒரு அனுபவமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சொன்னதும் ஓடி விடுமா சூரா, முத்தங்கள் அள்ளி வீசவே வெட்கம் ஏனடா சூரா, பெண்ணோடு கொஞ்சி பேசவே வெட்கமா சூரா, இதழோடு சோமபானதாய் சுரந்து விட்டதா சூரா, என்கின்ற சின்ன துரோகமே செய்யடா. தூது வருமா ஊரு வருமா, கனவு வருமா கரைந்து விழுமா, தூது வருமா தூது வருமா, காற்று வருமா கரைந்து விழுமா.
சிங்கார வேலனே தேவா, அருள் சிங்கார வேலனே தேவா, அருள் சீராறு மார்போடு வா, சிங்கார வேலனே தேவா.
ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குடிக்க ஆட ஒரு ஓடை இல்லையே.
இது ஒரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலே.
அட ஓடும் பலக்காரு வீண் ஆடம்பரம் பாரு,
ஒரு தாகம் தீர்க்க ஏது மோரு.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் இந்த புங்குடுதீவு கீடாகுமா?
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா?
மாங்குயில பூங்குயில சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு?
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்னு மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு?
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால,
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால,
மாங்குயில பூங்குயில சேதி ஒண்ணு கேளு,
ஒன்னு மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு?
சரி, ஒரு சிறப்பான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து பனங்கூடல் அஹ், கடற்கரை சுற்றுலா முன்றல வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பா இங்க பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து வரக்கூடியவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. புங்குடுதீவுல வந்து வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. குறிப்பா என்ன ரீசனுக்கு வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல. குடும்பங்களை புலம்பெயர்ந்து தேசத்துல இருந்து வந்திருக்காங்க. எந்த நாடுன்னு எனக்கு தெரியல. எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
நாங்க சுவிட்சர்லாந்துல இருந்து வந்திருக்கோம்.
அஹ், எவ்வளவு நாள் இங்க வந்து?
நாங்க இப்ப வந்து சரியா ரெண்டு கிழமை.
இப்படி வந்து பரந்துபட்ட ஒரு இயற்கையோட சேவாக்கம் அடைஞ்ச மாதிரி எந்த ஒரு இசை நிகழ்ச்சியுமே வந்து இடம்பெறாது கஷ்டம். அங்க வந்து எல்லாமே சுற்றி எல்லாமே அடைப்பட்ட ஒரு கட்டத்துக்குள்ள வந்து இடம்பெறும். அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க, எப்படி இருக்க போகுது எதிர்பார்த்து வந்திருக்கீங்க?
நான் ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் அஹ், எதிர்பார்ப்பும் கொண்டு வரே இல்லை. ஆனா நான் நினைச்சேன் இது வந்து சும்மா ஒரு சுமாரா இருக்குமென்னு சொல்லி. அப்ப இப்ப இன்றைக்கு வந்து பாக்கல, அடா என்னடா அப்ப இப்படி ஒரு நிகழ்ச்சி, அது பக்கத்துல கடற்கரை, அந்த காற்று, எங்கட காற்று
எங்களுக்கு வீட்டுல எங்களுக்கு வீட்டுல இருந்து மூன்று நிமிஷம் வாக். எங்கட நான் பதினாலு வருஷத்துக்கு இங்க வந்திருக்கேன். It's big attraction, right? So ஒரு ஒரு பிக் சீனரி மாதிரி இருக்கு.
வித்தியாசமா இருக்கு, டெவலப்பா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு. இப்படி வருஷமா
ஒரு கனவு மாதிரி இருக்கு.
அர்ஜுனர் வில்லு அர்ஜுன சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. எதிரிய கொல்லு இமயத்தை வெல்லு, உனக்கு ஒரு எல்லை கிடையாது. யாரோ யாரிவனோ ஒரு நீயோ நீயோ யாரறிவ ஆளும் தேவிவனோ அதை பார்க்க யார் வருவா?
பாட்டோடு ராகம் இங்கே மோதுதம்மா, தாளம் பார்த்து கொண்டே இருந்து வாடுதம்மா, பார்த்து கொண்டே இருந்து வாடுதம்மா. பாட்டோடு ராகம் இங்கே மோதுதம்மா, மோதுதம்மா.
கேட்ட பூவிது நேற்றுதான பூத்தது, பூத்தது யாரென பார்த்தது.
மேல போட்ட தாவணி சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
வணக்கம், உங்களுக்கு என்ன பேர்?
நிமேஷா.
நிமேஷா. நிமேஷாக்கு எத்தனை வயசு?
ஏழு வயசு.
சரி, இந்த இடம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஓ.
இந்த இடத்துக்கு வாரீங்களா நார்மலாவே? இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டைம் இல்லாட்டி அடிக்கடி அம்மா கூட்டிட்டு வருவாங்களா இங்க?
இல்ல.
தெரியாதா? இன்னைக்குதான் வந்திருக்கிறீங்களா? எப்படி இருக்கு இந்த இடம், பிடிச்சிருக்கா உங்களுக்கு? அப்ப ஃபுல்லா நிகழ்ச்சி பார்த்துட்டு தான் போவீங்களா? வணக்கம், உங்களுக்கு என்ன பேர்?
கார்த்திகா.
கார்த்திகா. கார்த்திகாக்கு எத்தனை வயசு?
பதினஞ்சு.
பதி பதினஞ்சு வயசா?
அஞ்சு.
ஆனா பதினஞ்சு வயசு மாதிரியே தெரியல, ரொம்ப குட்டி புள்ள மாதிரி இருக்காங்க. அதாவது இவங்களோட பெருசுதான், ஆனா பத்தாம் ஆண்டு பத்தாம் ஆண்டு படிக்கிறீங்க. பத்தாம் ஆண்டு படிக்கிற மாதிரியே தெரியல. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஸ்ரீ கணேச மகாவித்யாலயம்.
நீங்களும் புங்குடுதீவு தானே? சரி, இவங்க கூட நான் கதைச்சிட்டேன்.
மௌனா சாமம் வீணா போகும் முழுசா போத்திக்கவா.
ஓலப்பாயில் கூச்சல் போதும் கதவை
அடியாத்தி அடியாத்தி உங்கள் மனத்தான் உர கொட்டாதா. அடியாத்தி ஆளில்லா அத்தங்கர
அதுக்கு இப்போ என்னங்கிற?
பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே. அதில் மஞ்ச சட்டை போட்டுக்கிட்டு மயக்க வந்தாலே, என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே, சின்னதா சுத்த விட்டுட்டாலே, அவ போட்ட மச்சாங்கார அமைக்க வந்தாலே. மாமா தான் பின்னால் வராண்டா, எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா. மச்சி பைக்கத்தான் கொஞ்சம் திருப்புடா, இப்போ ஹண்ட்ரட் ஸ்பீட ஏத்துடா.
வாடா வாடா பொய்யா என் வாசல் வந்து போயா, என் வாசல் தாண்டி வந்து என் வாசல் வாங்கி போயா.
அடி உன்னை பார்க்கும் போது உன்னாடி துடிக்கிறதே, உன் வேகம் கண்ட பின்பு என் வேகம் குறையுதே. படுக்குதே, சதந்தே, ஆடிதான் மொத்தமா இடுப்பில் மாடி சிக்கி தவிக்கிறே.
உதய தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், உதய தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், அந்த தேவி தேட்டரில் தென தேடி தேடி அலைஞ்சேன். உதய தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், அந்த தேவி தேட்டரில் தென தேடி தேடி அலைஞ்சேன்.
ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை ஓதட்டு வலிக்க கொஞ்சமே. ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை ஓதட்டு வலிக்க கொஞ்சமே.
நீ வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரம், நான் நித்திர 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 கிடக்கும் சித்திரமே சித்திரமே. கட்டு மல்லி கட்டி வச்சா கலகல நான் பொட்டு வச்சா கிரண ரெண்டு வச்சா சாரா பாம்பு இடுப்பு வச்சா வச்ச பொட்டி உன்னை தூக்கி நெத்திக்கு மத்தியில் ஒத்த வச்சவன் உச்ச கொட்டு நேரத்துக்குள்ள உச்ச கொட்டம் தொட்டவளே ரஞ்சிதமே.
சரி, நம்ம நிகழ்ச்சி வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். இந்த vlog வந்து உண்மைக்குமே எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். குறிப்பா வந்து இந்த இசை நிகழ்ச்சிக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா வந்து நான் சொல்றேன், சினிமா பாட்டு சினிமா பாட்டுன்னு சொல்லி சினிமா பாட்டு தான் இங்க மட்டும்தான் இங்க ப்ரோமோட் பண்ண போறாங்கன்னு சொன்னா கட்டாயமா கிடையாது. அதாவது எங்களுடைய பாரம்பரிய கலாச்சாரங்கள் ஒரு ஒரு முறைமை, ஒரு டான்ஸ் முறைமை என்று சொல்லலாம். செம்பு நடனம், நிறைய நடன வாய்கள் இருக்கிறது. அதுல செம்பு பயன்படுத்தி நடனமானா அது செம்பு நடனம் என்று சொல்லுவாங்க. அப்படித்தானே மிஸ்?
ஓம் ஓம்.
நான் சொல்ற சரிதானே? எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான்.
ஏந்தல் நடனங்கள்ல செம்பு நடனமும் உண்டு.
சரி, செம்பு நடனம்னா என்ன? செம்பு பயன்படுத்தி
செம்பை பயன்படுத்தி செம்பை கையில வைத்து பயன் பயன் என்னன்னு அந்த பாடலின் ஊடாக அதை செய்வார்.
ம் ம் சரி, அதாவது இது வந்து நிகழ்ச்சி ஆரம்பத்துல இந்த நடனம் இடம்பெற போதா இல்லாட்டி இதை எப்ப கொடுத்திருக்காங்க இந்த நடனம்?
நிகழ்ச்சி ஆரம்பத்துல ஆரம்பத்துல இருந்து தான் சொன்னவங்க, எங்களுக்கும் சரியா தெரியவில்லை.
ஆரம்ப ம்
ஃபைவ் தேர்ட்டின்னு சொன்னவங்க இப்ப சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது.
ஓகே, அதாவது புங்குடுதீவு மகா வித்தியாலயத்துல இருந்து மத்திய கல்லூரி புங்குடுதீவு மத்திய கல்லூரியில இருந்து வந்திருக்காங்க.
மத்திய கல்லூரி
இவங்க வேலணைய வேலணை பகுதியை சேர்ந்தவங்க.
வேலன்.
சரி, கிட்டத்தட்ட எத்தனை மணித்தியால பயணத்துக்கு அப்புறமா இங்க வந்து சேர்ந்துருக்கீங்க?
நாங்க ஒரு இருபது நிமிஷம்
இருபது நிமிஷம். எதுல வந்து நீங்க வாகனத்துலயா?
மோட்டர் பைக்ல.
மோட்டார் பைக்ல. அதாவது இப்ப இங்க வந்துதான் எல்லாரும் ரெடி ஆனவங்களா?
ஓ, மிகவும் எங்களுக்கு இந்த கடற்கரை ஓரம்ன்றதுல ஒரு புது அனுபவமா தான் இருக்கு.
வித்தியாசமான அனுபவம்.
ஓ,
வாழ்த்துக்கள். சிறப்பான முறையில உங்களுடைய மாணவர்களும் ஆற்றிக்கப்படுத்தணும், சிறப்பா இருக்கணும், எல்லாரையுமே வந்து மகிழ்விக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள்.
thank you.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
வடிய மயக்கம்மா வந்து நெல்லு பக்கம்மா, எங்க கூட ஆட்டம் போட ஏண்டி அம்மா பெக்கம்மா. பழ பழக்கும் தோட்டம்மா பட்டம்பூச்சி கூட்டம்மா, தேடி வந்த பசங்களுக்கு தேனை அள்ளி ஊட்டம்மா.
ஹேய், என் கோலி சோடாவே, என் கறி குழம்பே, உன் குட்டி பப்பி நான் take me, take me.
ஹே சில்லுக்கு சட்டை நீ வெயிட்டு கட்ட லவ் சொட்ட சொட்ட டாக் மீ டாக் மீ.
ஏ மடிய மச்சான், நீ மனசு வச்சா நாம வரசிக்கலாம், நெஞ்சு ஜிகு ஜிகு ஜா.
தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா. அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா. அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா.
ஏறாத மேனி இங்கு இளமானும் ஏன் ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத புது பாட்டு பாடி அம்மாடி வழி பேரை கணக்காக தேடி கோழி சத்தம் கேட்குது, ஏ ராசாவே பூவாசம் வட்டம் போடுது.
அப்படியா?
இதை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு உதவ வேண்டும். இப்பொழுது குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து புலம்சாரிலிருந்து வந்து செய்து இதை நாங்கள் இருந்து செய்வதற்கு எங்களுக்கு நேரம் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர் நம்பவில்லை. ஆனால் இங்கே இருக்கிற உள்ளூர் மக்கள் மற்றும் இதை பாவனைக்குள்ளே இருக்கிற மக்கள் இதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும், அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும். எங்களால் முடிந்த உதவிகளை நான் கட்டாயம் செய்வோம். இதை நாங்கள் ஒரு பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே.
வித்துக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். வித்துக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார்.
எங்க தலை எங்க தலை தீயாது சென்டிமெண்டில தார்மாறு மைதிலி காதலி என்னாரு அவர் உண்மையளவு பண்ண சொன்னாரு. மச்சான் அங்க தண்டா தலை நின்னாரு. ஒரு தண்டனகா நகா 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 தண்டனகா நகா ஒரு தண்டனகா நகா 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 தண்டனகா நகா. சீ மச்சா மச்சா ஏ லைஃப் மச்சா கோமாருக்கும் ஏ லைஃப்.
சும்மா ஒரு சேனல் மூலமாக வந்து ஒரு சிறப்பான காணொலியை வந்து வழங்கியிருந்தோம். இதே மாதிரி தொடர்ச்சியா எங்களோட இணைந்திருங்க. இதே போன்று சிறப்பான காணொலிகளை நாங்களுமே நிகழ்ச்சி மூலமாக வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.
மற்றொரு சேனலான சமூகம் ஊடகத்திலையும் மற்றொரு பகுதியை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்கள்.